அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த பங்குனி உத்திரமும் ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லலாங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் இணைந்து ஒரே நாளில் வர்றது தான் பங்குனி உத்திரம். அதிலும் குறிப்பிட்டு இந்த நடப்பு ஆண்டிற்கான பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் 25ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. இந்த ஆண்டில் வரக்கூடிய உத்திர நாள் அப்படிங்கிறது ரொம்பவே அபூர்வமான உத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன், அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அறுபடை வீடு கொண்ட முருகனுக்கு 12ஆம் எண் அப்படிங்கிறது ரொம்பவே உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது 12 கை கொண்ட கார்த்திகேயன் என்று முருகனை பாடுவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதனால் பங்குனி உத்திரம் இந்த 12ஆம் தேதி வர்றதும் ரொம்ப சிறப்புங்க. அதாவது பங்குனி 12ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடுறோம். இந்த நாளில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், இந்த நாளில் நாம் எப்படி விரதம் இருக்கலாம், மேலும் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது நிறைய பேர் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்திற்கு போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, எனக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை கேள்விப்படுறோம். அந்த வகையில் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, காதல் விவகாரம் இது போன்ற நிறைய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கறதாக சொல்லப்படுது. அந்த வகையில் உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளான, அதாவது மார்ச் 25ஆம் தேதியே வருதுங்க. இதுவும் சிறப்பு வாய்ந்ததாக தான் பார்க்கப்படுது. சந்திர கிரகணம் வரக்கூடிய இந்த மார்ச் 25ஆம் தேதி காலை 10:23 மணி முதல் காலை 3:02 மணி வரையிலும் இந்த கிரகணம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பங்குனி உத்திரத்தில் வரக்கூடிய சந்திர கிரகண நேரத்தில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் ஏராளமான நன்மைகளை அடையலாம் அப்படிங்கிறது ஐதீகம். இதுவே மிக பெரும் அதிசயமாக பார்க்கப்படுதுங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் வரக்கூடிய இந்த கிரகணம் நமக்கு எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கிரகணம் நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். அனைத்திற்கும் ஆதியாக கருதப்படக்கூடிய சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள் திங்கட்கிழமை.
அதை சோமவாரம் அப்படின்னு சொல்லுவோம். சிவபெருமானுக்கு உரிய சோமவார தினத்தில் இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுவதும் மிக மிக அபூர்வமானதாகவே பார்க்கப்படுது. பங்குனி உத்திர நாளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கினோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நடக்கும் என்பது மிக பெரும் ஐதீகமாக இருந்து வருது. பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு, அதாவது இந்த வரக்கூடிய 25ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருக்கலாம். காலையிலேயே வீட்டில் உரிய வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. முதல் நாளே வீட்டை கழுவி சுத்தம் செய்து கொள்ளலாம். உடல்நல குறைபாடு இருக்கிறவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க விரதம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. அந்த முருகப்பெருமானை நினைத்து வழிபாடுகள் செய்து நான் அவருடைய பெயரை உச்சரித்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதுமானது. கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய சிறப்பு வழிபாடு, பூஜை இதிலெல்லாம் நம்ம பங்கேற்றுக்கலாம். இதன் மூலமாக கவலைகள் நீங்கி மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. பங்குனி உத்திர தினத்தில் முருகன் கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு முருகன் கோவில்கள்லையும் வருவதை பார்க்க முடியுங்க. அதுவும் நம்ம தமிழகத்தில் ஏராளமான முருகன் கோவில்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கே நாம் இப்படி வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா அது மிகவும் சிறப்பானது. அப்படி நாம் இந்த நாள் அன்னைக்கு முழுவதுமே கந்த சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ் போன்ற நூல்களை படிக்கலாங்க. அப்படி படிக்க முடியல அப்படின்னா கூட ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இதன் மூலமாக நம்மளுடைய மனதானது இறைவனையே நினைத்த வண்ணமாக இருக்கும். இதனால் மனம் செம்மை அடையும். அன்றைக்கு ஒருவேளை மட்டுமே உணவு உண்டு விரதம் இருக்கலாம். வயதானவங்க, உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க பால், பழம் போன்றவற்றை கூட உண்ணலாம். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் முருகனுக்கு நம்ம கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அருகில் முருகனுடைய கோவில் இல்லை அப்படின்னா சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று கூட அங்கு தீபம் ஏற்றி முருகனை நினைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் நம்மளுடைய வீட்டில் இருந்து கூட பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் இருந்து கூட தீப தூப நைவேத்தியங்களை செய்து சிறிய அளவில் முடிக்கலாம். இந்த விரதத்தால் விரைவில் திருமண யோகமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பிறகு அருகில் இருக்கக்கூடியவர்களை வீட்டிற்கு அழைத்து உணவு அளிக்கலாம். மேலும் 48 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர விரதம் இருந்தோம் அப்படின்னா முக்தி நிலை அடைவாங்க என்பது விரத நூல்களில் சொல்லப்பட்டிருக்குங்க. இதனால் 48 ஆண்டுகள் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா கூட சொல்லலாம். இருந்தாலும் 48 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த உத்திர தினத்தை நாம் கொண்டாடினோம், கடைபிடித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளுடைய பிறவிக்கே ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இத்தகைய சிறப்பு பெற்ற நன்னாளான இந்த பங்குனி உத்திரம் 2024ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி வருது. எனவே இந்த நாளில் சிவனுடைய ஆலயம் அல்லது முருகனுடைய ஆலயம் சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுடைய பெயர்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நினைத்தது அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாதந்தோறுமே உத்திர நட்சத்திரம் வந்தாலும் கூட பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த உத்திரத்திற்கு அதிக மகிமை உண்டு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது 12வது மாதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணையக்கூடிய புண்ணிய திருநாள் தான் இந்த பங்குனி உத்திரம். தெய்வத்தினுடைய திருமணங்கள் அதிகமாக நடைபெற்ற மாதம் இந்த பங்குனி மாதம். இது புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரம் என்று தேர்வு செய்த பெருமை உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளுக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்பது குறித்து நாம் தெரிந்து வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது வழக்கம்தான். அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக மகத்துவம் உண்டு. அந்த திருநாளில் தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெறுவதாகவும் புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இந்த நாள் தான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்ததும் இந்த நாள் தான். ஆண்டுதோறும் மதுரையில் இந்த திருமண விழாவை பங்குனி உத்திர தினத்தன்னைக்கு சிறப்பாக நடத்துகிறாங்க. அப்படி பர்வதராஜன் தவத்தால பத்மத்தில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் இந்த நாள் தான். ஸ்ரீரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இந்த நாள் தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விரதத்தை அனுசரித்ததும் இந்த மகா ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய மார்பில் உரையக்கூடிய பாக்கியம் பெற்றாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகாலட்சுமியினுடைய அவதார நாளும் பங்குனி உத்திர நாள் தான். இந்த நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவாங்க. அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி கொடுப்பார். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழாவும் நடந்தபோது அதே மண்டபத்தில் ஏராளமானவங்க திருமணம் செய்து கொள்வாங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்டது இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இந்த நாளில் ஏராளமானவங்க திருமணம் செய்து கொள்ளக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். அழகுமிகு 27 கன்னியர்களை சந்திரன் மனைவியாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படி குறிப்பிட்டு இந்த நாளில் நிறைய விசேஷங்கள் உண்டு. பங்குனி உத்திரத்தன்னைக்கு சில கோவில்களில் தீர்த்தவாரியும் நடக்கும். அப்போது அந்த தலங்களில் இருக்கக்கூடிய கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினா புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு திருமணம் ஆகாத பெண்கள் கல்யாண விரதம் கடைபிடித்து அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் திருமண கோல தெய்வங்களை தரிசித்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் கல்யாண வைபவம் தான் அப்படின்னு சொல்லலாம்.
அதுபோல் திருமழப்பாடியில் நந்தி கல்யாணம் கண்டா முந்தி கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மிக பெரும் சிறப்பு இந்த உத்திர நாளுக்கு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பங்குனி உத்திரத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.